இல்லை குள்ளாண்டி, அன்னைக்கு ஒரு பணியாரம் கொண்டு வந்தெல்லாம் அதே மாதிரி எடுத்துட்டு வாயே. சும்மா இருங்கண்ணே, அன்னைக்கு ஒரு பிளேட்டை போய் பிடுங்கி ஒருத்தன் கம்பை கொண்டு அடி வெளுத்துட்டான். நீ காசு கொடுத்து வாங்கியிருக்கணும் களவாண்டியாக்கும். என்ன நம்மகிட்ட எங்கன்னா காசு இருக்கு? நம்ம ஜெயில இருந்து தப்பிச்சிருக்கணும், நம்மகிட்ட ஒரு பைசா கிடையாது. சரி, டக்கு புக்குன்னு ஏதாவது ஒரு வீட்டில் களவாண்டு செட்டில் ஆகணும்ப்பா. இல்லைன்னா எவ்வளவு செயினையாவது அறுத்து ஒரு அளவு சாப்பாட்டுக்காவது வழி என்னன்னு பார்க்கணும். என்னோய் தங்க விற்கிற வழியில இப்போ யாராட்டும் ஒரு பவுன் செயின் போட்டிருந்தா கூட அத்துட்டு வந்தா கூட ஒரு லட்சம் ஆச்சு. கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்கண்ணே. அத்துட்டு வர்றது பிரச்சனை இல்லை, மாட்டணும்னா மறுபடியும் ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்களோ அந்த பயம்தான். நாளைக்கு எப்படியாட்டு காலத்துல இறங்கிருங்கண்ணே. ஆ, என்னைய அனுப்பிட்டு நீ ஜாலியா இருக்கலாம்னு நினைக்கியோ? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போனோம். என்ன இந்த வீடு நல்லாவே இல்லைன்னா ஒரே இருட்டா இருக்கு, எரிச்சலா இருக்கு. வேறு நம்ம ரெண்டு பேரும் களவாணி போயிடுங்க. நமக்கு ஊருக்குள்ளேயா வீடு கிடைக்கும்? இப்படி ஏதாவது ஒதுக்குப்புறம் உடஞ்ச வீடு தான் கிடைக்கும். பேசாம வாயை மூடிட்டு படு. சாப்பிடாம சாப்பிடாம படுத்து படுத்து உடம்புலாம் ஒரு மாதிரி ஆயிட்டுனே. சரி சரி, நாளைக்கு ஆடி அமாவாசை, எல்லாவளும் காக்கைக்கு சோறு வைப்பாளுங்க. எல்லாரும் வீட்லயும் இருந்து எடுத்துட்டு வந்துரு. ஆமா, பிச்சை ஒன்று தான் எடுக்கல, அதையும் எடுக்க வச்சிருவாரு போல. ஹே சாம், இந்த வீட்டுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். கொஞ்ச நாள் நீங்கள் தான் இருக்கணும்.
எதுக்காக என்ன இங்க விடுறீங்க? என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
What nonsense, கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்காத. இங்கே ரெண்டு பேர் கிடச்சிருக்காங்க, இவங்கள நம்ம எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். நீ கொஞ்சம் இவங்க கூட இரு, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நான் என்ன அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறேன்?
ஹெல்ப்னா அவங்களுக்கு இல்லை, எனக்கு தான். அவங்க எங்கே போகிறாங்க வராங்க என்ன பேசுகிறாங்க எல்லாமே நீ எனக்கு வந்து சொல்லணும், சரியா?
அப்போ நம்மளுடைய கல்யாணம்?
வாயை மூடு. பூனை யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா?
பூனையை எதுக்கு பேச வச்சீங்க? எதுக்கு அதுக்கு ஃபீலிங் கொடுத்தீங்க?
இந்த பைத்தியம் பிடிச்ச பூனைக்கிட்ட ஏதாவது பொய் சொல்லி நடிக்கணும், இல்லைன்னா இது ஏதாவது வேண்டாத வேலையை பார்த்து வச்சு ஏழரை இழுத்து விட்டுரும். ஓகே, என்னோட எக்ஸ்பெரிமெண்ட்லாம் நல்லபடியாக முடிஞ்சு நான் வந்து கவர்னர் கையால் அவார்டெல்லாம் வாங்கிட்டேன்னா நான் உன்னை கண்டிப்பாக கல்யாணம் முடிச்சுக்கிடுவேன்.
ஐயையோ, ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆனந்தமே.
ஏ சாம், இங்கே பாரு, நீ வந்து பேசுகிற பூனைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, அவங்க எல்லாம் பயந்துருவாங்க. நீ இப்படி ரெண்டு காலில் நிற்கக்கூடாது, நாலு காலில் தான் நீ என் கூட வரணும்.
உங்களுக்காக எதையும் செய்வேன்.
இந்த பூனைக்கு காதல் முத்திட்டு என்ன அதுக்குள்ள படுத்தாச்சு போல. வாப்பா மணிகண்டா. ஆமா, வேற என்ன வேலை இருக்கு எங்களுக்கு? மணிகண்டாவா? அது யாரு? நீ தானே உன் பேர் மணிகண்டானே? அப்ப அது உன் பேர் இல்லையா? ஆ ஆமா ஆமா ஆமா, எனக்கு சில நேரம் மறந்து போயிரும். இது என்ன சொறி பூனை? உங்களுக்கு காவலா இருக்கட்டும்னு கூட்டு வந்திருக்கேன். இந்த சொறி பூனை எங்களுக்கு என்னப்பா காவலா இருந்துற போது? இங்க நாங்களே சாப்பிட்றதுக்கு ஒன்றும் வக்கு இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இது எங்க கூட சேர்ந்து பட்டி கிடந்து செத்துரும்.
இதுக்கு நீங்க தனியாக எந்த சாப்பாடும் செய்ய வேண்டாம். அது நாலஞ்சு வீட்டில் போய் திருடி சாப்பிட்டுக்கணும். சும்மா உங்க கூட இருக்கும் துணைக்கு. நீங்க உங்களுக்கு தனியா இருக்கீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு துணைக்கு இருக்கும். ஒரு நாயை கூட்டு வந்தா கூட காவலுக்கு கிடக்கும். பூனை என்ன செய்யும்? மோரைய பரண்டி தான் விடும். சரி சும்மா வச்சுக்கிடுங்க, அது பாட்டுக்கு ஒரு ஓரமா இருந்துட்டு போகுது. சரிப்பா சரிப்பா. ஏன்பா வந்திருக்க? புரோக்கர் ஃபீஸுக்காக வேண்டியது எப்படி ஓயாம வாரியோ? நான் இன்னைக்கு தானே வந்திருக்கேன். புரோக்கர் ஃபீஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம். பூனையை விட்டு போக தான் வந்தேன். சரி நான் இன்னைக்கு போயிட்டு வரேன். சாம், இவங்களுக்கு துணையா இருந்துக்கோ. <laughs> பூனை கிட்ட போய் பேசுது, அதுக்கு என்ன அளவு புரியும்? அதுக்கு எல்லாமே தெரியும். அது பேர் சமந்தா. சாமன் கூப்பிடுங்க வரும், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இன்ஜெக்ஷன் கண்டிப்பாக போட முடியாது, நாளைக்கு வந்து பார்த்துக்கிடும். பூனைக்கு பேரு சாம. சாமு சாம், இவன் மூஞ்சில பரண்டு. ஏன்னா ஏமனை இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏல, பூனைக்கு நம்ம மனுஷங்க பாஷை புரியுமோ? அதுவும் நம்ம தமிழ் பாஷை புரியுமோ? அவன் சும்மா ஏதாவது உளறிட்டு போறான், அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. எம்மா பரண்டிட்டு பரண்டிட்டு. சூப்பர் பூனையா இருக்க, அழகா சொன்னது செய்த இந்த பூனையை வச்சு நாலு வீட்டுல களவான்றலாம். சூ வெளியே ஓடு. குள்ளாண்டி சும்மா இரு, அது நம்ம சொல்றதெல்லாம் கேக்கு. அப்போ இதை வச்சு நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். என்னன்னு கேளு. நாலு வீட்டுல திருடுறதுக்கு இதை நம்ம எடுத்துட்டு போகலாம். ஒரு வீட்டில் போயிட்டு இப்போ இதை ஜன்னல் வழியா விட்டுட்டோம்னு வச்சுக்கோயேன், அங்கே ஏதாட்டும் விலை உயர்ந்த ஃபோனோ நகையோ கழட்டி வச்சிருந்தாங்கன்னா இதுட்டு சொன்னா இது அது வாயிலே கவிட்டு வந்துடும். நல்ல நமக்கு கடவுளா கொடுத்த வாய்ப்பு இது, விரட்டாத.
ஓஹோ, இவர்கள் இரண்டு பேரும் திருடர்களா?
ஏன்னா அதெல்லாம் அந்த அளவுக்கு இதுக்கு அறிவு இல்லைண்ணே. இது சும்மா பரண்டவும் கடிக்கவும் திங்க தான் செய்யும். எதையுமே குறைச்சி எடை போடாத. நாளைக்கு நம்ம ராத்திரி ஆனதும் இதை எடுத்துட்டு போவோம். எடுத்துட்டு போய் ஏதாட்டும் ஒரு வீட்டுக்குள்ள விட்டு ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு வர சொல்லுவோம். என்னமோ போங்கண்ணே, நீங்க சொல்றது ஒண்ணுமே எனக்கு விளங்கல. சமந்தா போய் படுத்துக்கோ. போகுது போகுது. என்னென்ன மனசக மாதிரியே படுத்திருக்கு. ஆமா ஆமா, இது நமக்கு கிடைச்ச ஒரு ராசியான பூனை, அதிர்ஷ்டக்கார பூனை. மது, இன்னைக்கு ஒரு நாள் நான் சொல்றதை கேப்பியா?
என்னதுங்க உங்க பேச்ச நான் கேட்காம இருப்பேனாங்க?
மண்டேலேருந்து உனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிரும். அதனால இனிமே இந்த பிஐ பொம்மை நம்ம வீட்டில் இருக்க வேண்டாம்.
ஏங்க அது நம்ம பிள்ளை மாதிரி இவ்வளோ நாளாக வச்சுக்கிட்டு இருந்துட்டேன். பேய் பொம்மைன்னு சொல்லாதீங்க, பாவம்.
மது, நீ நல்லா படித்த ஒரு டீச்சர். நீ வந்து இப்படி முட்டாள்தனமாக பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மது. தயவு செஞ்சு கற்பனையில இருந்து கொஞ்சம் வெளியே வா. நமக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். நமக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. இந்த பொம்மையை தயவு செஞ்சு கொண்டுட்டு போயிருமா ப்ளீஸ்.
ஏங்க இந்த பொம்மை உங்களுக்கு எதுவும் தொந்தரவா இருக்கா?
தொந்தரவாலாம் இல்லைம்மா, ராத்திரி பார்க்க ரொம்ப பயமா இருக்கு.
ஏங்க உங்களை மாதிரி வேணும்னு நாங்கள் ஆர்டர் கொடுத்து செஞ்சேன்.
இப்படி சொல்றது மனசுக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு. நம்ம இவ்வளவு பயங்கரமாவா இருக்கோம்னு நினைச்சு நினைச்சு மன அழுத்தமா இருக்கும் அது.
சரிங்க, நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வச்சுட்டு நாளையிலேருந்து இவனை நான் வெளியே எங்கேயாட்டும் வச்சிருந்தேன். இல்லை இல்லை கபோர்டில் எங்கேயாட்டும் இவனை வச்சிருந்தேன்.
முதல்ல நீ ஒரு டீச்சர், இதை வந்து இவன் அவன் சொல்லக்கூடாது, இது அது சொல்லணும். ஏன்னா இது உயிர் இல்லாத பொருள்.
ஏங்க நான் டீச்சர் தாங்க, நான் படித்தவ தாங்க, நான் இல்லைங்கலைங்க. பாடம் எடுக்கிற இடத்துல நான் அறிவோட்டி தாங்க நடந்துக்கிறேன். இப்போ இதில் இருந்து நீங்கள் தலையிடாதீங்க. இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியாதுங்க.
எனக்கு எல்லாமே புரியுதுமா. ஆனால் நீ இப்படியே போனால் பைத்தியமாயிருவியோன்னு பயந்து தான் நான் அப்படி சொல்கிறேன். நீ இப்பவுமே இந்த பொம்மையை வச்சுட்டு வந்து நிம்மதியாக என் கூட தூங்கவா.
செல்லம், அம்மா இன்னைக்கு ஒன்றை வச்சிருந்தேன். நாளைக்கு கண்டிப்பாக நான் தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நம்ம வீட்டுக்கு நிஜமான பாப்பா வந்ததுக்கப்புறம் அந்த பாப்பா கையில் நான் உன்னையே கொடுத்துருவேன். சரியா?
விளங்கும், பாப்பா பயந்துரும். எப்பா ஒரு வழியா சொல்லி பேச்ச கேட்டுட்டா. சீக்கிரம் வச்சுட்டு வா. குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு பொம்மையை கட்டிட்டு கிடந்தா என்ன அர்த்தம்? ஐயோ கடவுளே. என்னம்மா உன் பிள்ளைய வச்சுட்டியா?
ஆ வச்சிட்டேங்க.
ஆ சரி, இப்போ போய் படுத்து தூங்கு போ. மது, இப்படி உட்காந்து யோசிச்சிட்டே இருக்கக்கூடாது, படுத்து தூங்கு. எப்பா இன்னைக்கு இந்த பிஐ பொம்மை இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம்.
கடவுளே, சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து நல்லபடியாக ஒரு குழந்தைய பெத்தெடுக்கணும். தர்சினி, இனிமேல் நீ இந்த பணியாரம்லாம் வைக்க போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்ட. எப்படி மண்டையில அடிபட்டிருக்கு?
வடிவத்த அதெல்லாம் சரியா போயிட்டுங்க பாருங்க. பஃப் வச்சு எல்லாத்தையும் மறைச்சிட்டேன். சின்ன காயம் தான், இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி?
பல்ல உடச்சு விடுவேன். உங்க அப்பா என்ன என்ன நம்பி விட்டு போனா? பிள்ளைய நல்ல வேலையில சேர்த்து விடுவா அக்கா நினைச்சிட்டு விட்டு போனா. நீ அஞ்சுக்கும் பத்துக்கும் பணியாரம் வித்துக்கிட்டு இருக்க. நம்ம எப்பேற்பட்ட பரம்பரை? ஆ எவ்வளவு ரூபா நம்ம வந்து தான தரமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீ அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கும் தெருவில் உட்காந்து பணியாரம் வித்துக்கிட்டு இருக்கியோ? ஆ
ஏன் வடிவத்த அஞ்சு ரூபா பத்து ரூபாங்கிறது முக்கியம் இல்ல, நமக்கு பிடிச்ச வேலையை செய்யணும் பத்துக்கிடுங்க.
சித்தி நீங்க சும்மா இருங்க, இப்படிலாம் பயந்தா வாழவே முடியாது. அவன்லாம் ஒரு ஆளை, நான் அவனை அடி வெளுத்துட்டேன்.
வடிவத்த அவன் ஒரு பிச்சைக்கார பையன், சாப்பாட்டுக்கு சத்தவன்.
இன்னைக்கு பிச்சைக்காரன் வந்து தூக்குவான், நாளைக்கு நாளை ரவுடி பசங்க வருவாங்க. வாலிபுல தலை தலைன்னு தாவணி போட்டுக்கிட்டு ரோட்டு காட்டில் உட்காந்துக்கிட்டு இப்படி வித்துக்கிட்டு இருந்தா ஒருத்தனா வந்து வம்பளுக்கு தான் செய்வான். நாளையில இருந்து பணியாரம் விற்க போகக்கூடாது. அதே மீறி நீ போனீன்னா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
என்ன சித்தி சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
நீ சும்மா இரி, எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான். அவ அதை அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. நாளைக்கு ஒன்னாட்ட ஒன்று ஆயிட்டு இவங்க அப்பனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஆ சின்ன பிள்ளைத்தனமா ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காதீங்க. அவளுக்கு நீ ஏதாட்டும் வேற ஏதாவது ஒரு ஆபீஸ் மாதிரி வச்சு கொடு. அவளுக்கு நல்ல அறிவு சம்பந்தமா ஏதாட்டும் வேலையை கொடு. அதை விட்டுக்கிட்டு பணியாரத்தை போய் விற்க வச்சுட்டு இருக்க.
சித்தி அவ அதை தானே ஆசைப்படுறா, அவளுக்கு சமையல் தானே நல்லா வருது.
சமையல் பண்ணி பணியாரம் சுட்டு வைக்கணும்னா எதுக்கு படிச்சா? எதுக்கு இங்க வந்து வேலை பார்க்கணும்? மதுரையிலே போய் பணியாரம் சுடு.
எப்பா என்ன கோவம் வருது எங்க அத்தைக்கு. ஏ தோய், இனிமேல அந்த மாதிரி யாராட்டும் வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா நான் பணியாரம் வைக்க போகவே மாட்டேன்.
நீ ஆயிரம் சொன்னாலும் நீ பணியாரம் வைக்க கூடாது. இங்க மகாராஜா, நம்ம காம்ப்ளெக்ஸ்ல ஒரு கடையை இவளுக்கு பிடி. ஏதாவது நாளைக்கு கம்ப்யூட்டரை வாங்கி போட்டு ஏதாட்டும் இந்த ப்ரோசிங் சென்டரா ப்ரோசிங் சென்டரு அதே மாதிரி ஏதாட்டும் வை வச்சு கொடு.
அப்படியா? ஆஹ், தர்ஷினி உனக்கு ஓகே தானே?
சரி, எனக்கு எதமாவது பண்ணி கொடுங்க போங்க.
அதாவது ஒரு கடைக்குள்ள உட்காந்து வேலை செஞ்ச மாதிரி இருக்கும். இது தெருவில் உட்காந்துருக்கா. ஒத்துக்காந்துக்கிட்டு பணியாரம் பணியாரம் பணியாரம்னு கிடந்து கத்திட்டு கிடக்கா. உங்க அப்பா மட்டும் பார்த்தானோ நெஞ்சொலி வந்து செத்து போயிருவான்.
போங்க தோய், என்னவோ பண்ணுங்க. சை.
பாவம் தர்ஷினி, அவளுக்கு வேற ஏதாவது நல்ல ஒரு வேலையை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்.
என்ன டீ உனக்கு பொழுதே போக மாட்டுக்கோ? கிளவி கணக்கா காலை நீட்டி சும்மா சும்மா உட்காந்துருக்க சான்சாணி.
ஏ என்ன செய்ய, ஒரே எரிச்சலா இருக்கம்மா. இந்த மொட்டை செல்லம் எங்கே போச்சு?
காலையில இருந்து ஒரே வவுத்தால போகுது. ஏதாட்டும் மாத்திரை இருக்காட்டி.
அத்தை பாட்டி வயசான காலத்தில் குறைய திங்கணும். வீட்டில் நிறைய சாப்பாடு இருக்குன்னு அள்ளி அடைஞ்சு தின்னா இப்படி தான் பிடுங்கிட்டு போகும்.
சி வாய மூடு, நான் கொஞ்சோண்டு தானே சாப்பிடுவேன்.
ஏன் மொட்டை செல்லம், நீ நேற்று ரெண்டு பிளேட் பிரியாணி தின்னதை நான் என் கண்ணால் பார்த்தேன். வயசான காலத்தில் கொஞ்சம் வாயை கெட்டு, இல்லைன்னா பரலோகம் போய் சேர்ந்துடாத.
இவ்வளவு விட்ட மாத்திரை கேட்டதுக்கு கக்குசிலே போய் உட்காந்துடலாம்.
ஏன் மொட்டை செல்லம், ஒரு பத்து நிமிஷம் அங்கே உட்காந்துட்டு அப்புறமா கக்கசுக்கு போ.
ஆமா, அங்கேயே போய் உட்கார்ந்தா போகணுன்னே தோணும். நம்ம மறந்துடணும், அதை மறந்து நார்மலா இருக்கணும்.
சரி, இன்னைக்கு என்ன சமையல்?
போட்டி, எனக்கெல்லாம் இன்னைக்கு எந்த சாப்பாடும் வேண்டாம்.
ஆ நல்லா இருக்கு. அப்போ நாங்கள் மண்ணிலேயே திங்க முடியும். சோறு குழம்பு ஒரு கூட்டு அப்புறம் கொஞ்சம் முட்டையை ஆம்லேட் போட்டு கொடுத்துருங்க சொல்லிவிட்டேன்.
தான் திங்கிறதுலயே இருப்பா, அடுத்தவங்களை பத்தி கவலையே பட மாட்டா.
அதுக்கு இல்லை அத்தை பாட்டி, நாங்கள் எல்லாரும் சாப்பிடணும்ல. உங்களுக்கு வவுறு சரியில்லைன்னு வயிற்ற காயப்படுவீங்க, நாங்கள் அப்படி இருக்க முடியாதுல்ல. பின்னாடி தாத்தா மாமா பாவம் போல முழிச்சுக்கிட்டு இருக்காருல்ல, அதான் சொன்னேன்.
ஏட்டி சான்ஸ் ராணி, இன்னைக்கு சாம்பாரும் ஒரு ரெண்டு வகையான பொரியலும் வச்சிருட்டி.
ஏன் எனக்கு சமையல்லாம் தெரியாதம்மா. இந்த பாத்திரத்தை கழுவுவேன், வீடை கிட்ட பெருக்குவேன். சமையெல்லாம் கையில் கொடுத்தீங்கன்னா ஒரு மனுஷன் வாயில் வைக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டேன்.
சை, நம்மளே அடுப்படியில கிடந்து சாவணும் போலுக்கு.
சரி அத்தை பாட்டி ரொம்ப வருத்தப்படாதுங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுதேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு நான் கொஞ்ச நேரம் கழிச்சு மாத்திரை வாங்கி தந்துருந்தேன், சரியா?
இப்பவாவது கடவுள் புத்திய கொடுத்தானே.
சரி, சமையல் பண்ணதுக்கெல்லாம் நேரம் கிடக்கு, மணி பத்து தான் ஆகுது. ஒரு பதினொன்றரைக்கு போய் சமைப்போம். கொஞ்ச நேரம் இதாட்டு பேசுவோம். இப்போ நான் போனாலும் நீங்கள் என்ன விட மாட்டீங்க. இப்போ என்கிட்ட கதை பேசுறதுக்கு ஆள் கிடையாது. கீதாக்கா பேக்கரிக்கு போயிடுவாவ, பங்கச்சக்கா சமையல் பண்ணுவாவ, இழிச்சக்கா அவள் வீட்டில் வேலையை பார்த்துட்டு நடப்பாவோ. எனக்கு போகிறதுக்கு போக்கடமும் இல்லை. கொஞ்ச நேரம் இதாட்டு பேசுவோமே.
பேசு பேசு, வா வாய் தான் மூடாத. ஒன்று தின்னுட்டே இருக்கும், இல்லை பேசிட்டே இருக்கும்.
ஏட்டி உனக்கு தான் கல்யாண வயசு ஆயிட்டுலாட்டி, உங்கள் அம்மா அப்பா வேற செத்து போயிட்டாவ. உனக்கு நாங்கள் ஏதாட்டும் மாப்பிள்ளை பார்க்கணுமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்கள் ஊருக்கு பேர் இன்னொரு பேர் ஒரு பேர் நாங்களே வச்சுருக்கோம், காதல் ஊர். இந்த ஊரில் எல்லாருமே காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுவோம் தெரியுமா?
ஆமா, காதலிச்சு கல்யாணம் பண்ணி நாசமாக போனோமோ சான்ஸ் அன்னைக்கு நான் தான் மாப்பிள்ளை பார்ப்பேன்.
ஏன் மொட்டை செல்லம், எனக்கு இந்த காதல் கல்யாணம் கத்திரிக்காய் கொத்தமல்லி எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. கடைசி வரைக்கும் தனியாக வாழ்ந்து செத்துடணும் பார்த்துக்கிட்டு.
அது எப்படி? உனக்குன்னு ஒரு புருஷன் குழந்தை குட்டின்னு தானே உன்னுடைய வம்சம் பெருகும்.
ஆமா, வம்சத்தை பெருக்கி என்னத்தை கண்டாயா போமா.
ஏட்டி அப்படிலாம் சொல்லாத. ஏய் அத்தைப்பாட்டி, இவளுக்கு நம்ம ரெண்டு மாப்பிள்ளை பார்ப்போன்னே. யாரை சொல்லலாம் யாரை சொல்லலாம்? ஆ ஏட்டி இது பால் பாண்டி உனக்கு ஓகேவா?
யாரு இந்த ஆமை மண்டைய நக்கிற மாதிரி ஒருத்தன் வருவான விருக்கு விருக்கு நடந்து. சியாய் எனக்கு வேண்டாம்ப்பா.
புதுசா வந்திருக்கிற டாக்டர் பையன்.
டாக்டரு டாக்டர் தான் கல்யாணம் பண்ணும், இவளை யாரு கல்யாணம் பண்ணுவா? அதெல்லாம் சரியா வராது.
அவன் பயங்கரமான ஃப்ராடு. அவன் கையில் ஊசியோடயே அலைவான். அவனை கல்யாணம் பண்ணா தினமும் ஊசி குத்தி வாங்கி சாகணும். அவன் வேண்டாம் வேண்டாம்.
வேற யாரை சொல்ல?
நம்ம சாக்லினுக்கு ஒரு பையன் இருக்காம்ல, ஜானு, அவனை வேணா கட்டிக்கலாம்.
எம்மாடி அவனுக்கெல்லாம் ஆள் இருக்கு. அந்த வீட்டில் கண்ணமான ஒரு பிள்ளைய தான் லவ் பண்ணிட்டு இருக்கா. நீங்கள் குடும்பத்துல எதுவும் குழப்பத்தை உண்டாக்கி விட்றாதீங்க.
சரி, எங்க பார்த்தாலும் ஒரே காதல் காதல் காதல்.
காதல் காதல் காதலில் நெஞ்சம் கண்ணாம்போச்சி ஆடுதடா.
ஏட்டி வேற கல்யாணம் ஆகாத ஆள் எனக்கு யாரும் ஞாபகத்து வரலையே. இல்லைன்னா மகராஜன்னு. சரி மகராஜன்லாம் உனக்கு வேண்டாம்ப்பா, அவர் எப்பேற்பட்ட சூப்பர் டைப்பு, அவருக்கெல்லாம் நல்ல சூப்பரான பிள்ளையா பார்க்கணும். நீ சரியான வாயாடி, நீ இருக்கிய ஊரை வித்துருவ.
எம்மா எனக்கு ஒரு மகாராஜனும் வேண்டாம், மகாராணியும் வேண்டாம் போ.
நம்ம ஆர்யா,
கொண்டு விடுவேன் கொன்னு. ஏன் மரும வண்டி?
ஏன் ஆர்யா கல்யாணம் ஆகிட்டே மறந்து போயிட்டேனே. அப்போ உனக்கு மாப்பிள்ளையே இல்லாட்டி இந்த பின்னாடி இருக்கிற எங்கள் தாத்தா மாமாவை கெட்டிக்கோ.
உடனே இது தாத்தா மாமா பல்லு இழிச்சிருவார. யோ வாயை அப்படி வைக்கிற புழு கணக்கா, வாய் நல்லா வையும். ஏம்மா எனக்கெல்லாம் நீங்கள் ஒரு மாப்பிளையும் பார்க்க வேண்டாமா. முதல்ல நல்ல சாப்பாடு போடுங்கட்டி. I am single, நான் யார் கூடயும் ஆக மாட்டேன் மெங்கல்.
ஆமாம், நாங்கள் மட்டும் கல்யாணம் பிள்ளை குட்டின்னு கிடந்து சீரழிவோம், இவன் மட்டும் சந்தோஷமா இருப்பானா? பாரு, கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு ஜோடியை செட் பண்ணி விடலாம். என் பேர் நெட்டவள்ளி கிடையாது.
ஊர்ல உள்ள அம்பிட்டு காதல் ஜோடிக்கு இவ தானே தூது புறா. ஒரு ஆள்வள விட மாட்டா, எல்லாருக்கும் சேர்த்து வைக்கிறதுக்கு முன்னாடி கொடி பிடிச்சிட்டு நிப்பா.
அதாவது ஷாஜகான் படத்தில் வர விஜய் மாதிரி இந்த ஊருக்கு இந்த நெட்டவள்ளி.
ம் ம்.